அதிகாரம் 2. வான் சிறப்பு. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. பொருள் விளக்கம். தண்ணீர் இல்லாமல் இவ்வுலகில் உயிரினங்கள் உயிர் வாழ முடியாது. அதேபோல யாராயிருந்தாலும் அவர்களுக்கு தண்ணீர் மிகவும் அவசியமானதாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தண்ணீர் இல்லை என்றால் உலகில் ஒழுக்கம் இன்றி அமைதியின்மை நிலவும். இவ்வுலகில் உயிரினங்கள் உயிர் வாழ உணவு மட்டும் போதுமானதாக இருக்காது, தண்ணீரும் மிகவும் அவசியமானதாகும். யாராய் இருப்பினும், மனிதர்களாயினும் மற்ற பிற உயிர்களாயினும் தண்ணீரின்றி இவ்வுலகில் உயிர் வாழ முடியாது. அதேபோல அத்தண்ணீரானது மழை நீரினாலேயே கிடைக்கின்றது. இவ்வுலகில் மழை பெய்வது பொய்த்துவிட்டால் நீரானது இன்றி ஒவ்வொரு உயிரினங்களும் தண்ணீருக்காக ஒன்றையொன்று அடித்து கொண்டும் ஒழுக்கமின்றியும் அறநெறி பிறண்டும் வாழ்வதால் இவ்வுலகில் அமைதியின்மை நிலவும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நீரானது மழையின் மூலமாகவே நமக்கு கிடைக்கின்றது. எனவே நாம் மழையை போற்றி தண்ணீரையும் போற்றி இவ்வுலகில் அமைதியுடன் வாழ தண்ணீரை போற்றுவோமாக.